யாழ்ப்பாணம் சுழிபுரம் பத்திரகாளி கோவிலடியை பிறப்பிடமாகவும் அரியாலை, சுழிபுரம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வரதராஜா வள்ளிநாயகி அவர்கள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சாமி கந்தையா முத்தம்மா தம்பதிகளின் பாசமிகு இளைய புதல்வியும், அரியாலையூரைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கனகசபை அன்னம்மா தம்பதிகளின் மூத்த மருமகளும், வரதராஜா அவர்களின் அன்பு மனைவியும், சுரேஷ், சுனிதா, சுபாஷினி ஆகியோரின் அன்பு தாயாரும், சசிலேகா, யோகேஸ்வரன், தயாபரன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சிவசுப்பிரமணியம், காலம் சென்றவர்களான தனலட்சுமி, நடராஜா, சங்கரப்பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், சாரிகா, நிர்ஷனா, சஞ்சயன், துர்கா, அக்ஷயன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கந்தசாமி, சிவபாலசிங்கம், நாகேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.